இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து. Hi, welcome to Swiss Tamil T V. அன்பான சொந்தங்களை மற்றொரு தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். நீங்க பயன்படுத்தக்கூடிய கார்ல அதிக வெப்பம் இருக்கு அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. அந்த கார் தனியா பார்க் பண்ணும்போது சாதாரண விஷயமா இருக்கலாம். அதுக்குள்ள நீங்க நாயை விட்டுட்டு பூட்டி போட்டு வந்தா தான் உரிமையாளருக்கு என்ன நடக்கும் என்றதே சில பேருக்கு தெரியாம இருக்கும். அப்படியானவங்களுக்கு விழிப்புணர்வாக அவங்களுக்கு நிறைய விஷயங்களை அறியக்கூடிய ஒரு எபிசோடாக இந்த தகவல் அறிவோம் எபிசோட் வந்து சேரப்போகுது. சுவிட்சர்லாந்துல இப்போ கோடை காலம் ஆரம்பமாயிடுச்சு. அப்படியே எல்லாரையுமே வியர்க்க வச்சுக்கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில மக்கள் வெளியிடங்கள்ல தங்களுடைய செல்ல பிராணிகளோடையும் குடும்பத்தோடையும் பொழுது கழிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அப்படி முக்கியமா தங்களுடைய செல்ல பிராணிகளோட வெளியிடங்களுக்கு போறவங்களுக்கான பதிவா தான் இது இருக்க போகுது. சில வேளைகள்ல தங்களுடைய நாய்களை வந்து தங்களுடைய கார்கள்ல வெளியிடங்களுக்கு அழைத்து போறவங்க ஒரு தேவை நிமித்தமாக வந்து நாயை காருக்குள்ள விட்டுட்டு பூட்டிட்டு தனியாக போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்படியான சந்தர்ப்பத்துல முக்கியமா ரொம்பவே வெப்பமான காலநிலை இருக்கு அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. அந்த நாய்க்கு ஏதாவது துரதிர்ஷ்டம் ஏற்பட்டா உரிமையாளருக்கு கடுமையான அபராதம் செலுத்த நேரிடும் அப்படி என்பது சுவிட்சர்லாந்து அரசாங்கம் சொல்ற ஒரு விஷயம். சுவிட்சர்லாந்துல வெப்பமான காலநிலையில நாய்களை வந்து வாகனங்கள்ல கவனிக்காம விட்டு விடுறது ஆபத்தான ஒரு விஷயம். அது சட்டபூர்வ தண்டனைகளுக்கும் வழிவகுக்கும். சமீபத்திய சம்பவங்கள் இதுக்கு எடுத்துக்காட்டாக அடிக்கோடிடப்பட்டிருக்கு. அப்படியான சம்பவத்தை சொல்லித்தான் உங்களுக்கு இதை புரிய வைக்கிறதுக்காக நாங்க ட்ரை பண்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எடுத்துக்கிட்டா ஜெனிவாவில் அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஒரு நாய் உரிமையாளர் வெளிப்புற நிகழ்வுக்கு போறதுக்காக தன்னுடைய செல்ல பிராணிகளையும் கூட்டிட்டு அதிகமான வெப்பமான காருக்குள்ள வச்சு பூட்டிட்டு போயிட்டார். திரும்பி வந்து பார்க்கும்போது நாய் அதிக வெப்பத்தால இறந்ததை கண்டுபிடிச்சாரு. அதுக்கப்புறமா அவருடைய அலட்சிய போக்குக்காகவே ஜெனிவா நீதிமன்றம் அவருக்கு பாரிய அபராதத்தை விதிச்சது. அதுக்கப்புறமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல அதே ஆண்டுல சூரிச்சில் ஒரு வழக்கு. வெப்பநிலை முப்பது டிகிரி செல்சியஸ் எட்டிய ஒரு நாள்ல எண்பத்தி மூன்று வயதான ஒரு பெண் ஒருத்தர் என்ன பண்ணிருக்காங்க, தன்னுடைய செல்ல பிராணியான நாயை கார்ல விட்டுட்டு போயிட்டாங்க. பதினஞ்சு நிமிஷம் தாங்க. அந்த வழியால போயிட்டு இருந்த ஒரு வழிபோக்கர் அந்த காருக்குள்ள துயரத்துல சிக்கிட்டு இருந்த தவிச்சுக்கிட்டு இருந்த அந்த நாயை கண்டுபிடிக்கிறாரு, மீட்கிறாரு. அதுக்கப்புறமாக இது ஏதோ ஒரு வகையில சட்டபூர்வமான நடவடிக்கைக்கு போனதுக்கு அப்புறமாக நான்காயிரத்து எழுநூறு சுவிஸ் பிராங்குகள் அபராதத்தை செலுத்த வேண்டிய நிர்பந்தத்துக்கு உள்ளானாங்க. இப்படி சுவிட்சர்லாந்தினுடைய பல பகுதிகளில் சின்ன சின்ன சம்பவங்கள் பாரிய அபராதத்தை வழிவகுக்க வச்சிருக்கு. இப்படி சூடான வாகனங்கள்ல தங்களுடைய செல்ல பிராணிகளை விட்டு போறதன் மூலமாக ஆபத்து எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றதுக்கு சுவிஸ் விலங்கு நல சட்டங்கள் கடுமையான தண்டனைகளை கொடுக்குது. இத்தகைய நடவடிக்கைகளுக்கு குறிப்பிடத்தக்க அபராதமும் இருக்கு. அத்தோட கடுமையான சந்தர்ப்பங்கள்ல சிறை தண்டனையும் விதிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி தண்டனைகள் எல்லாம் கண்டோனுக்கு கண்டோன் குற்றத்தினுடைய தீவிரத்தை பொறுத்தும் மாறுபடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி நிறுத்தப்பட்ட காருக்குள்ள நீங்க நாயை விட்டுட்டு போனா ஆபத்து ரொம்பவே அதிகம். வெப்பமான நாட்கள்ல எடுத்துக்கிட்டா வாகனத்துக்குள்ள வெப்பநிலை வேகமா உயரப்போகுது. அந்த வெப்பத்தினுடைய தாக்கம் காரணமாக செல்ல பிராணி மரணிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. இதனால ஜன்னல்களை திறந்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் நிவாரணத்தை கொடுக்கலாம். இருந்தாலும் விலங்கினுடைய பாதுகாப்பை இதன் மூலமாக போதுமான அளவு உறுதி செய்ய முடியாதுங்க. அதனால இதை தவிர்த்து கொள்றது எப்படி என்றதை பார்க்கலாங்க. செல்ல பிராணிகளை மிக முக்கியமாக கவனிக்காம விட்டு போறதை நம்ம தவிர்த்து கொள்ளணும். வெப்பமான காலநிலை எடுத்துக்கிட்டா கொஞ்ச நேரத்துக்கு கூட செல்ல பிராணிகளை வாகனத்துல நம்ம தனியா விட்டுட்டு வரவே முடியாது. எது வேணாலும் நடக்கலாம். முன்கூட்டியே நம்ம திட்டமிட வேண்டிய ஒரு நிர்பந்தத்துல இருக்கோங்க. நீங்க செல்ல பிராணியை காரில் விடக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு அவசரமாக வெளியே போறதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் அந்த நாயை பராமரிக்கிறதுக்குன்னு யாரையாவது ஒருத்தரை உங்களுடைய காரோடையே கூட்டிட்டு போயிருங்க. பொதுவான விழிப்புணர்வு எடுத்துக்கிட்டா எஸ்பிசிஏ போன்ற நிறுவனங்கள் என்ன பண்ணுது, நாய்கள் சூடான கார்கள்ல விடும்போது அந்த செல்ல பிராணிகள் பாதிக்கப்பட்டு இறக்கலாம் அப்படின்றத வலியுறுத்துதுங்க. செல்ல பிராணி உரிமையாளர்கள் விழிப்போடு இருக்கிறதுக்கும் அத்தகைய சூழ்நிலைகளை தவிர்க்கிறதுக்கும் அவங்க வாதிட்டுக்கிட்டே இருக்காங்க. சுவிட்சர்லாந்து எடுத்துக்கிட்டா சூடான கார்கள்ல நாய்களை விட்டு போறது சட்ட ரீதியான விளைவுகளை கொண்ட கடுமையான குற்றமாகவே இப்போ வரைக்கும் இருக்கு. இதனால செல்ல பிராணி உரிமையாளர்கள் எல்லாம் ஆபத்தை எல்லாம் விலை கொடுத்து வாங்க முடியாது. நினைவில வச்சுக்கொள்ளுங்க. எல்லா நேரத்திலையும் தங்களுடைய விலங்கினுடைய பாதுகாப்பையும் நல்வாழ்வையும் உறுதி செய்யணும் அப்படின்னு தான் வலியுறுத்தப்படுது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.